இந்த சட்டம் கேஸே ஃபைல் பண்ணும். ஆனா அவங்க மாநில அரசு கிட்ட நாங்க எவ்வளவு பரிந்துரை பண்ண சொல்லி கோரிக்கைகள் கொடுத்திருக்கோம். இருந்தும் மத்திய அரசு தான் அதை வந்து பரிந்துரை செய்யணும். அதனால இந்த உச்ச நீதிமன்றத்துல இந்த கேஸ் ஃபைல் பண்ணிருக்கும் பொழுது அந்த வழக்கறிஞர் வந்து இந்த வழக்கை விசாரிச்சுட்டு ஒண்ணு மத்திய அரசு கிட்டயும் மாநில அரசு கிட்டயும் அறிக்கை வந்து கேட்டிருக்கலாம். இது வரைக்கும் வீட்டு வேலை தொழிலாளர்களுக்கான என்ன குறைந்தபட்ச ஊதியம் இருக்கு அதனோட அறிக்கை கேட்டு தாக்கல் செஞ்சிருக்கலாம். அதெல்லாம் இல்லாம மாநில அரசு மறுபடியும் விசாரிப்போம், அவங்கதான் இதை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தகவல் தீர்ப்பு வந்து கொடுத்திருக்கிறாங்க. மாநில அரசு கிட்ட நாங்க வந்து நிறைய மனுக்கள் கொடுத்து குறைந்தபட்ச ஊதியத்துக்காக பேசி அவங்க வந்து ஒரு குறைந்தபட்ச ஊதியத்தை வந்து போட்டிருக்காங்க. அது என்னன்னா ஒரு நாற்பத்தி எட்டு ரூபாய் ஒரு மணி நேரத்துக்கு அப்படின்னு சொல்லி அது ஒரு நிர்ணயம் பண்ணிருக்காங்க. அது இது வரைக்கும் அந்த டிஏவையும் மறுபரிசீலனை பண்ணவே இல்லை. அதனாலதான் இந்த தொடர்ச்சியான குறைந்தபட்ச ஊதியத்துக்காக இந்த மனுவை வந்து நாங்க வந்து ஒரு வழக்கா பதிவு பண்ணியிருக்கோம். இந்த வழக்கு வந்து இப்போ வந்து மாநில அரசுக்கும் மத்திய அரசையும் அறிக்கை கேட்டு அடுத்தமா வீட்டு வேலை தொழிலாளர்களுக்கான என்ன நிலைன்றத நமக்கு வந்து வழக்கறிஞர் வழங்காம அந்த நீதிபதி வந்து சங்கங்கள் வந்து கொடி பிடிப்பாங்க, மக்களை ஒன்று சேர்த்து பிரச்சனை பண்ணுவாங்க. வேலை வீட்டு வேலை தொழிலாளர்களா இருந்தாலும் அவங்களுக்கு குறைந்தபட்ச ஊதியத்தை கொண்டு வந்தா முதலாளிக்கும் தொழிலாளருக்கும் நிறைய இது சண்டைகள் வரும். அது மட்டும் இல்லாம வேலைகள் கிடைக்காது அப்படின்னு ஒரு பெண்கள் அதிகமா வேலை செய்யற ஒரு வீட்டு வேலை தொழிலாளர் மத்தியில அவங்கள ஒரு பயமுறுத்துற மாதிரி அவங்க சங்கமா இணைஞ்சு அவங்க செயல்படுற கே அவங்களோட உரிமைகளை கேட்க வரும் பொழுது அவங்கள ஒரு நீதிபதியே அவங்கள வந்து முடக்கிற மாதிரி இந்த தீர்ப்பு வந்து இருக்கு.
எப்போ போடுறான் போடுறான்னு தெரியல.
இன்னும் தீர்ப்பா இன்னும் வழங்கல. ஆனாலும் இந்த வழக்கை விசாரிச்சு இந்த தகவல் வந்திருக்குது. இது மட்டும் இல்லாம வீட்டு வேலை தொழிலாளர்களுக்கு குறைந்தபட்ச ஊதிய சட்டத்தின் கீழே கொண்டு வந்தா நிறைய பிரச்சனைகள் வரும், சண்டைகள் வரும், முதலாளி தொழிலாளி வேலையின்மை போகும் அப்படின்னு சொல்றாங்க. குறைந்தபட்ச ஊதிய சட்டத்துக்கு கீழே இருக்கும் பொழுது வேலை எப்படி போகும்? அந்த சட்டத்துக்கு கீழே வந்தாதான் அவங்களுக்கு லீவு கிடைக்கும், அவங்களுக்கு வேலைக்கான உத்தரவாதம் இருக்கும். இப்ப ரெண்டு நாள் வேலைக்கு வரலன்னு சொன்னா அவங்களை வேலையை விட்டு எடுத்துடுறாங்க, அவங்களுக்கான உத்தரவாதம் இல்லை. அவங்க வேலைக்கான உத்தரவாதம் எல்லாம் கிடைக்கணும்னா இந்த குறைந்தபட்ச ஊதியத்துக்கு கீழே சட்டத்தை கொண்டு வரணும். அதே மாதிரி ஐஎல்ஓ கொண்டு வந்த ஒன் எயிட்டி நைனை வந்து அமல்படுத்தணும். அதுக்கு மத்திய அரசுக்கு இவங்க பரிந்துரை செய்யணும். இதுக்காக தான் இந்த வழக்கை நாங்க போட்டிருக்கோம். இந்த வழக்கை மறுபரிசீலனை செஞ்சு இந்த வீட்டு வேலை தொழிலாளர்களுக்கு நீ நியாயமான குறைந்தபட்ச ஊதியத்தை வழங்கணும்னு நான் கேட்கிறேன்.
பல ஆண்டு இந்த மாதிரி ஆஹ், சம்பளம் பத்தலைன்னு சொல்லிட்டு பல பல்வேறு போராட்டம் மக்கள் மத்தியில போய் ஆஹ், பேசிட்டு இன்னைக்கு நம்ம சென்னை பொறுத்த வரைக்கும் ஒரு பத்தாயிரம் தொழிலாளி மட்டும் இருக்காங்க நம்ம யூனியன்ல. ஆனா கவர்மெண்ட் அதிகாரி எல்லாம் என்ன சொல்றாங்கன்னா, இதுவரை வாரியமே ஒரு பதிமூணு பதினாலாயிரம் தான் பதிவு பண்ணிருக்காங்க. அந்த அளவுக்கு அவ்வளோ அஹ், பின்தங்கியமான தொழிலாளி மத்தியில தான் நம்ம பேசுறோம். அவங்களுக்கு ஒரு வழிமுறை காட்டுறதுக்கு உச்ச நீதிமன்றம், உயர் நீதிமன்றத்துக்கு போயிருக்கோம். ஸோ சுப்ரீம் கோர்ட் என்ன சொல்லியிருக்காங்க, நான் கொஞ்சம் நான் விளக்கமாக சொல்லிடுறேன். சுப்ரீம் கோர்ட் முக்கியமான நாற்பது நிமிஷத்துல வக்கீல் எந்த அளவுக்கு பல சட்டங்கள் எல்லாம் பேசி இந்த மாதிரி மினிமம் வேஜ் கொடுக்கலன்னா அது அடிமை வேலை பார்த்த மாதிரி இருக்குது, இல்லை மினிமம் வேஜஸ் கொடுக்கலன்னா இது ஃபோர்ஸ் லேபர், அந்த மாதிரி சட்டங்கள் இருக்குது. ஸோ மினிமம் வேஜ் கண்டிப்பாக எந்த நாட்டில் கண்டிப்பாக இருக்கணும்னு சொல்லி தான் நம் ஆஹ் நம்முடைய வக்கீல் அங்கே கோர்ட்டில் பேசியிருக்காங்க. ஆனால் அதுக்கு பதில் ரொம்ப கஷ்டமான இருக்குது. இது ஒரு குடும்ப தலைவரோ இல்லை இது அவங்க ஒரு ஆஹ், ஒரு சம்பளம் வாங்குற தொழிலாளி இல்லை அவங்க ஒரு ஆஹ், ஒரு லேபர் கமிஷனர், இது ஒரு அதிகாரி இல்லை ஒரு பேங்க் எம்ப்ளாயி, அவங்க கிட்ட நம்ம போய் கேட்கணும். அது நம்ம கேட்டுட்டே இருக்கோம். நம்ம கான்ஸ்டிடியூஷன், அரசியல் சட்டம் காப்பாத்துறதுக்கே C Chief Justice of India கிட்ட நம்ம போயிருக்கோம். ஸோ இங்கே போயிட்டோம்னா நம்ம ஒரு கான்ஸ்டிடியூஷனலா ஒரு பாதுகாப்பு கேட்கறதுக்கு போயிருக்கோம். இ- இ- நம்ம மட்டும் இல்லை, நம்ம போல பத்து சங்கங்கள் பல மாநிலத்திலிருந்து வந்திருக்காங்க. இதுல கர்நாடகா, தெலுங்கானா, குஜராத், மகாராஷ்டிரா, ஆஹ் உத்தரப்பிரதேஷ் மாநிலம், அப்புறமா மேற்கு வங்காளம், மேகாலயா, இந்த மாதிரி பத்து மாநிலத்திலிருந்து. இதே சம்பளம் எப்படி கொடுக்கணும், ஏன் கொடுக்கணும், அது ஏன் நிர்ணயம் பண்ணணும், அதுக்கான ஒரு உத்தரவு போய் கேட்கறது. அவங்க இல்லை இல்லை இதே பிரச்சனை வரும். அப்புறம் அவங்க திசை திருப்புறதுக்கு சங்கங்கள் எல்லாமே அஹ், கொடி பிடிச்சிட்டாங்க, ஜெண்டா யூனியன் கொடி பிடிச்சிட்டாங்க, அவங்க அஹ், பிரச்சனை உருவாக்குறாங்க. அவங்க இந்த நம்முடைய நாடுடைய மெயின் காரணம் நம்ம என்ன இண்டஸ்ட்ரியலைசேஷன் இல்லைன்னு சொல்லிட்டு மெயின் காரணம் யூனியன் தான். இப்படியெல்லாம் ஒரு பேசுகிற தலைவர் ஒரு நாட்டுடைய சிஜேஐ சட்ட ரீதியாக நைன்டீன் நைன்டீன்ல ஒரு நூறு வருஷம் முன்னாடி நம்ம விடுதலை வாங்க முன்னாடி நம்ம ஐஎல்ஓ கான்ஸ்டிடியூஷன் கான்ஸ்டிடியூட் பண்ணும்போது இந்தியா நாடே அதனுடைய ஒரு பங்கேற்பு இருந்து சட்டம் கொண்டு வந்தது. ஒரு சீஃப் ஜஸ்டிஸ்க்கு உலக ரீதியாக சட்டம் தெரியும், ஐஎல்ஓ சட்டம் இருக்கும், யூஎன்ல Universal Declaration of Human Rights இருக்கும். இன்னும் நைன்டீன் செவன்டில யூஎன் இன்னும் சட்டம் கொண்டு வந்தாங்க, சி லான்னு சொல்லிட்டு. அது ஒரு Convention for Equality and Non Discrimination and Against Violence அப்படி. ஸோ இந்த மாதிரி ஒரு சட்டம் இருக்குது. அந்த சட்டம் கீழே தான் நம்ம இதெல்லாம் கேட்கணும். ஈவன் இந்தியன் கவர்மெண்ட்ஸ் உடைய லாஸ் எல்லாமே வெவ்வேறு சட்டம் தான் எடுத்துட்டு பெஸ்ட் லாஸ் தான் நம்ம கான்ஸ்டிடியூஷன் வந்து. இப்போ we are in twenty twenty-six. இந்த இந்த நூற்றாண்டு ஒரு கால் பாகம் முடிஞ்சிச்சு. இன்னும் நம்ம கேட்கறது எப்படி கேட்கணும்? முறையா கேட்கணும். வீட்டு வேலை பார்க்குறாங்க, அவங்க முறையா அவங்க எம்ப்ளாயர்ஸ்கே கேட்குறாங்க. ஆனால் ஒரு ஒரு எம்ப்ளாயர், ஒரு ஒரு ஒர்க்கர் இந்த முடிவு செய்ய முடியாது. இதே ஒட்டுமொத்தமா ஒரு சமூகத்துல இது ஒரு வரும். அதனாலதான் சட்டம் இருக்கு. ஆனால் இந்த மோடி அரசாங்கம் சட்டங்கள் எல்லாம் வாபஸ் வாங்கிட்டாங்க. நாற்பத்தி நாலு சட்டங்கள் எல்லாம் ஆஹ், எழுதிட்டு ஒரு நாலு கோட் வந்து அந்த நாலு கோட் கொண்டு வரும்போது அவங்க என்ன சொன்னாங்க, அமைப்பு சாராத தொழிலாளர்கள் கண்டிப்பாக இதில் ஒரு பங்கேற்பு இருக்கும், அவங்க கொண்டு வருவோம். மெயின் ரீசன் ஒரே சட்டம் ஒரே நாடுன்னு சொல்லிட்டு கொண்டு வராங்க. ஆனால் என்ன ஆயிடுச்சு, கடைசியில சட்டமே இல்லை. கோட் ஆஃப் வேஜஸ் அந்த நாலு கோட்ல எந்த விதமான ஒரு கட்டிட தொழிலாளிகளுக்கும் வீட்டு தொழிலாளிகளுக்கும் எந்த விதமான அமைப்பு சாராத தொழிலாளர்களுக்கும் இன்னைக்கு வெவ்வேறு விதமான இப்போ தொழிலாளிகள் கான்ட்ராக்ட், ஃபிக்ஸ் டேர்ம், இந்த அப்ரெண்டிஸ், இன்னும் புது புது செக்ஷன்ஸ் வருது. அவங்க ப்ராமிஸ் பண்றாங்க, கிராஜுவிட்டி வரும் உங்களுக்கு ஒரு வருஷத்துக்கு பின்னாடி. இப்படி இப்படி வ- வரும்போது நமக்கே தெரியும் எந்த விதமான பாதுகாப்பு இல்லை. இதே ஒரு சாதாரண தொழிலாளிக்கு இல்லைன்னு சொன்னா கவர்மெண்ட்டுடைய அதிகாரி தான் இன்னைக்கு அவங்க டிஏ வாங்குறாங்க, அது வேற பேசுறாங்க. இன்னும் எயிட் எட்டாவது பே கமிஷன் வந்துட்டு அவங்க ரெண்டு லட்சத்துல இருந்து ரெண்டு லட்சம் மூணு லட்சம் கூட சம்பளம் வாங்குறாங்க. அது ஃபிஃப்டி பர்சன்ட் கண்டிப்பாக அவங்க பென்ஷன் வாங்குறாங்க. ஆனால் அன்றாட கூலி வேலை தொழிலாளர் ஒரு தௌசண்ட்லேருந்து தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் தான் பென்ஷன் பண்ணியிருக்காங்க. திமுக கவர்மெண்ட் கூட இதை கவனிக்கணும். இப்போ
ஒரு தேவையில்லாத வழக்கெல்லாம் பாத்தீங்கன்னு சொன்னா திரும்ப திரும்ப வழக்கு விசாரணை தேதி கொடுக்குறாங்க. ஆனா இந்த நம்மளுடைய வீட்டு வேலை தொழிலாளர்களை பாத்தீங்கன்னு சொன்னா ஒரே நாள்ல கேஸை முடிச்சிட்டாங்க. அதனால வழக்கை திரும்ப மறுசீலனை பண்ணணும். அந்த வரக்கூடிய விசாரணையில வீட்டு வேலை தொழிலாளர்களுடைய வாழ் வாழ்க்கை நிலையை வந்து கண்டிப்பா கருத்தில் கொள்ளணும். தொழிலாளர் வளர்ச்சி தான் நாட்டின் வளர்ச்சின்னு சொல்லி பேசுறதுல வந்து எந்த பிரயோஜனமும் கிடையாது. அதை மாத்தி காட்டணும். தொழிலாளர்கள் இன்னமும் அடிமைத்தனத்துல தான் இருக்காங்க, வீட்டு வேலை தொழிலாளர்கள் இருக்காங்கன்றது ஒரு நம்ம வந்து வெட்கப்படக்கூடிய ஒரு விஷயம். அதனால நம்மளுடைய தமிழக அரசு நாங்க கேட்டுக்கிறோம், குறைந்தபட்ச ஊதிய சட்டத்தின் கீழே வீட்டு வேலை தொழிலாளர்களுக்கு இன்றைய விலைவாசிக்கு ஏற்ற மாதிரி இன்னமும் பாத்தீங்கன்னு சொன்னா இன்னமும் ஏழாயிரம் எட்டாயிரம் ஆயிரம் ரெண்டாயிரம் கூட வாங்கிட்டு இருக்காங்க. அவங்களுடைய வாழ்வாதாரம் உயரணும் அப்படின்னு சொன்னா கண்டிப்பா அவங்களுக்கு நியாயமான சம்பளத்தை கொடுக்கணும். இந்த இப்ப உள்ள சூழ்நிலையில மாசம் இருபத்தி ஓராயிரம் இருபத்தி ரெண்டாயிரம் இல்லைன்னா வேலை செய்ய முடியாது. அது வீட்டு வேலை தொழிலாளர் பாத்தீங்கன்னா நிறைய பேர் வந்து தனித்த பெண்கள் உள்ள செக்டர்.
இப்ப எவ்வளவு வாங்குறீங்க, எவ்வளவு கேட்குறீங்க அரசு, எவ்வளவு நிர்ணயம் செய்யணும்?
நம்ம இன்னும் பணம் முடிவு பண்ணல.
இப்போ இல்ல, இப்போ குறைந்தபட்சமா ஒரு தொகை ஒரு மாசத்துக்கு வாங்குவாங்க ஒரு தொழிலாளர். அந்த தொழிலாளருடைய
அது அரசே வந்து கணக்கீடு பண்றாங்க இல்லையா? ஒரு குடும்பத்துக்கு நாலு பேர்னு சொல்லி கணக்கு பண்றாங்க. அவங்களுக்கு இடம் வேணும், உணவு வேணும், ட்ரெஸ் வேணும் அப்படின்னு ஒரு கால்குலேஷன் இருக்கு. அதை பார்த்து பண்ணி போடு பண்ணுங்க. நாங்களும் எங்களுடைய ரிப்போர்ட்டை கொடுக்குறோம், நாங்களும் அறிக்கையை கொடுக்குறோம்.
மேடம், இப்ப நீங்க நிர்ணயிச்சிருப்பீங்களா மேடம், மாசத்துக்கு இவ்வளவு ஊதியம் வேணும்னு சொல்லி நிர்ணயிச்சிருப்பீங்களா? அந்த லெவல்ல நீங்க எவ்வளவு?
இல்ல, இப்போ நீங்க ஒரு மணி நேரத்துக்கு நாற்பத்தெட்டு ரூபா சொன்னீங்கல்ல, ஒரு மணி நேரத்துக்கு நாற்பத்தெட்டு நீங்கல்ல, அந்த ஊதியம் தான் கொடுத்துருக்கீங்களா அவங்கள்ட்ட?
அது.
ஸோ இப்போ அனைத்து தொழிலாளர்கள், இப்போ துப்புரவு வேலை பார்க்குறாங்க, அந்த சுகாதார தொழிலாளர்கள், டீச்சர்ஸ், அவங்க இப்போ நர்சஸ் இன்றைக்கு இருபதாயிரம் கீழே தான் சம்பளம் வாங்கிட்டு இருக்கிறாங்க. இன்னும் பெண்கள் எங்கே இருக்கிறாங்கன்னு சொன்னா அடிமட்டத்துல தான் இருக்கிறாங்க சமூகத்துல. தமிழ்.
இல்ல மேடம், எங்களுக்கு அதெல்லாம் புரியுது. நான் கேட்கறது என்னன்னா, செய்தி போடுறப்ப நீங்க இவ்வளவு வாங்குறீங்க, தமிழ்நாடு அரசு இவ்வளவு கேட்குறீங்க அப்படின்னு சொல்லி.